MANO 360 இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரை போட்டு நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு sambar செய்ய போகிறோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருங்கைக்கீரை சாம்பார் செய்யலாம். அதுக்கு துவரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்து கழுவிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் sambar பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது பொங்காமல் நல்லா வெந்துடும், ஒரே ஈவனாக வெந்துடும். அதுக்கு தான் நம்ம நல்லெண்ணெய் விட்டுறோம். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாம். இப்போ நம்ம சும்மா ஒரு குட்டி அளவு, இதை பாருங்கள், இந்த அளவு தான்.
ஒரு கோலி குண்டு சைஸ் இருக்குமா? குட்டி கோலி குண்டு.
இல்லை, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு ஊற்றிக்கலாம்.
நெல்லிக்காய் அளவா? சரி,
புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இது ஒன் பாட் sambar இல்லையா, அதனால் எல்லாமே இதில் ஒன்றா வேக வச்சிடலாம். ஈஸியாக இருக்கும், டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம் இது. இப்போ இது மூடி ஒரு 5 இல்லை 6 சவுண்ட் விட்டுக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு 6 சவுண்ட் விட்டுக்கலாம்.
6 சவுண்டு விட்டோன்னே திறந்து பார்க்க வேண்டியதான்.
ஆமாம், பருப்பு வெந்துடுச்சு. இதை பாருங்கள்,
நல்லா பூ மாதிரி மலர்ந்துருக்கு அப்படியே சூப்பராக. ம் ம்
நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து இது நல்லா மசிச்சிக்கிங்க. அப்படியே பருப்பு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக. பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா ஆஞ்சி இது மாதிரி கழுவி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இந்த இதில் பருப்பில் போட்டுக்கலாம். பாருங்க, டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு உப்பு, கல்லுப்பு ஒரு ஸ்பூன், நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கூட 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். இது வெந்துட்டு இருக்கும்போதே ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். முருங்கைக்கீரை போட்டு ஒரு 5 நிமிஷம் தான் கொதிக்கணும், ரொம்ப கொதிக்க தேவையில்ல. அதனால் நம்ம இப்போ ஒரு தாளிப்புக்கு தாளிச்சிக்கலாம். வச்சுக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க.
காஞ்ச மிளகா, கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், மழை சாரல் மாதிரி பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ஒரு 5-6 இது மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ஸ்பூன் சாம்பார் மிளகா அப்படி போட்டுக்கோங்க. இப்போ இதை இதில் டேஸ்டியான கம கமன்னு இருக்குது அப்படியே வாசனை. முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இது நல்ல ஹெல்த்துக்கும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல?
சிம்பிள் பட் வெரி டேஸ்டியாக இருக்கும்.
ஹெல்த்தி ரைஸ் நல்லாயிருக்கும்.
நீங்களும் இதை மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக வந்து முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். அதுக்கு வேகிறது ரொம்ப இது, நம்ம ஒன் பாட் மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு செய்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.